படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது டோட்டலாகவே வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு படம் தான் பண்ண முடியும் லைஃப்பில், இது மாதிரி திருப்பி பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்கும். சார் கொடுக்குற இன்புட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு பண்ணிடலாம் அந்த மூவியை. It was very good experience. And மெயினாக I should thank producer Sanjay Siva also. And artist cooperation வேறு லெவல். அதுவும் எங்கள் ஹீரோ சார் கோஆப்ரேஷன் வந்து எக்ஸ்ட்ராடினரி. எங்களுக்காக எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. So it was very nice working with this team and hope more. Thank you.
Yeah, thank you sir, thank you. Looking forward to work more. பேசுறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் வந்து எங்ககிட்ட சொல்லிட்டாங்க, கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். அனுபவம் இல்லைங்க எனக்கு. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த மேடையில் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னால் ஈரம்னு ஒரு ட்ரெய்லர் பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுத்த அறிவழகன் சார் தான் இன்னைக்கு காரணம். ஸோ அதை வச்சு தான் நான் என் லைஃப்பில் கிட்டத்தட்ட 15-16 இயர்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கேன்னா காரணம் முதல் அஸ்திவாரம் வந்து ஈரம் ட்ரெய்லர். ஃப்ரம் தேர் அதுக்கப்புறம் வல்லினம், வல்லினமுக்கு அப்புறம் என் லைஃப் வந்து வேறு மாதிரி இப்போ மாறிடுச்சு. ஸோ எல்லாம் கிரெடிட்டும் சார் தான் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து இந்த படம் சப்தம் வந்து ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா, கதை கேட்கும்போது பார்டரும் இதுக்கு முன்னால் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தமிழ் ராக்கர்ஸ், அப்புறம் இது ஒர்க் பண்ணும்போது எப்படின்னா வந்து ஒரு ஒரு ஹோம் கிரவுண்டில் விளையாடு, நம்ம ஒரு டீம் ஒரு கிரிக்கெட்டர் விளையாடும் போது சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி அறிவு சாரோட ஒர்க் பண்ணும்போது நம்ம என்ன வேணால் கம்ஃபர்டபுளாக பேசலாம், எவ்வளோ வேணால் கம்ஃபர்டபுளாக ட்ரை பண்ணலாம், எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணலாம். ஸோ அந்த ஃபுல் ஃப்ரீடம் அவர் கொடுப்பாரு. நீங்கள் ஒன்று பண்ணுவீங்களா சபா, அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ இந்த ஃப்ரீடம் வரும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நம்ம இந்த சீனை வந்து அவர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நம்ம அதை மாதிரி சார் இப்படி பண்ணலாம்னு வைக்கும்போது அவர் இமீடியட்டாக வந்து ஓகே சொல்லுவார். ஸோ இல்லை இப்படி பண்ணிக்கலாம், இந்த பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஒரு எடிட்டருக்கு வந்து க்ரியேட்டிவாக நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஃப்ரீடம் இருந்தது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு தடவையும் நானும் அவரும் சேரும்போது ஒரு அவுட்புட் வந்து வேறு மாதிரி வருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அங்கே அது காரணம் வந்து அவர் கொடுக்குற அந்த ஃப்ரீடம் தான். எப்பவுமே ஒரு படம் வந்து டெக்னிக்கலி ஸ்ட்ராங்குன்னு சொல்லி டெக்னிக்கல் சவுண்ட் ஃபிலிம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த படம் சவுண்டே ஒரு டெக்னிக்கலாக யூஸ் பண்ணியிருக்காரு அது. ஸோ இந்த படத்தில் அது வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள், மைன்யூட்டான விஷயங்களுக்கு சவுண்டுக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இந்த இடத்துல இந்த பேஸ் வேணும், இந்த இடத்துல இந்த கேப் வேணும், இந்த இடத்துல இவ்வளோ சைலன்ஸ் வேணும், அது சைலன்ஸில் ஒரு கதை சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து சவுண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம அந்த எடிட் பேஸ் அதை செட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு எடிட்லாம் வந்து ஃபைனலாக பார்க்கும்போது, ஃபைனல் மிக்சிங்கில் படம் பார்க்கும்போதும் வேறு மாதிரி இருக்குது இந்த படம். ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணி தரவாக ஒர்க் பண்ணோம். நான் மட்டும் இல்லை, என் அசிஸ்டன்ஸும் ஒவ்வொரு நாளுமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி, ஏன்னா அவ்வளோ ஃபுட்டேஜஸ் இருக்கும், அவ்வளோ அவ்வளோ க்ரியேட்டிவ் ஐடியா இன்புட்ஸ் கொடுத்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும் அந்த படத்தில். ஸோ அவ்வளோ மெனக்கட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து எல்லாரையும் என்ஜாய் பண்ண வைக்கும்னு நினைக்கிறேன். Thanks Sevanji Siva sir. அப்புறம் நம்ம ஹீரோ வந்து எனக்கு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. எந்த டைமில் வேணாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசலாம், அவரும் எந்த டைமில் ஃபோன் பண்ணி பேசுவார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ். அவர் மட்டும் இல்லை, அவங்க அண்ணன், அப்பா, நிக்கி மேம், எல்லாமே நம்ம எல்லாமே அப்படியே ஃபேமிலியாக தான் இருக்கும். So nice working with you once again. அப்புறம் வந்து ஒர்க் பண்ண டிஓபி, நானும் அவரும் மகாமுனி ஒன்றா ஒர்க் பண்ணோம். அப்புறம் இந்த படம், அப்புறம் உதயகுமார் அண்ணன் சவுண்ட் மிக்சிங், அவர் சொல்லவே தேவையில்லை. இந்த படத்தை மிகப்பெரிய ப்ளஸ் அவர். அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர், அவரும் ரொம்ப நல்லா இந்த படத்துக்கு என்ன வேணுமோ அதை வந்து க்ளீனாக டைமுக்கு நமக்கு பண்ணி கொடுத்ததுல அவர் டேரக்டர் சொல்லுவார். பட் ஸ்டில் நல்ல நண்பர், அவருக்காக நான் சொல்கிறேன். So thanks to my assistant directors, அப்புறம் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அறிவழகனோட ஈரம் தவிர மீதி எல்லா படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த படம் ஒர்க் பண்ணலையேன்னு ஒரு ஃபீல் இருந்தது. அதோட இது வந்து எனக்கு இந்த படத்தில் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஜென்ரலாக எல்லாரும் வந்து டேரக்டர்ஸ் வந்து சார் சவுண்டுக்குன்னு நான் இந்த படத்தில் 2-3 சீக்வன்ஸ் வச்சுருக்கேன்னு சார் சொல்லுவாங்க. பட் இந்த படம் முழுக்க முழுக்க சவுண்டாகவே இருக்குது. ஸோ எங்களுக்கு ஒரு சவுண்ட் இன்ஜினியருக்கும் ஒரு இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் கிடைக்கிறது ரொம்ப மிகப்பெரிய இது. உங்கள் கெரியரில் இந்த மாதிரி ஒரு படம் கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ எனக்கு இந்த படம் கிடைச்சிருக்கு. என்னோட குருநாதர் வந்து தீபன் சட்டர்ஜி சார். அவர் ஊமை விழிகள் அந்த ஆபாசாரோட ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு அவரை ஊமை விழிகளோட இந்த ட்ரெண்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு படமாக இதை நினைக்கிறேன். இது நிச்சயமாக மிகப்பெரிய சவுண்ட் சைடில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும், க்ரியேட்டிவ்க்கான விஷயங்கள் என்னென்ன இருக்குன்றது, சவுண்ட் மூலமாக நம்ம எப்படி வந்து ஒரு ஸ்கிரிப்டை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற விஷயமும் இதில் மிகப்பெரிய இதுவாக இருக்கும். தமிழில் ரொம்ப குறைஞ்ச டேரக்டர் தான் டெக்னிக்கலோட ஸ்கிரிப்டை சொல்ல ஒரு டேரக்டர்ஸ் இருப்பாங்க. அதில் முக்கியமான இடத்துல அறிவழகன் இருப்பாங்க. ஸோ இது கூட கேமராமேனும் சரி, எடிட்டரும் சரி, நாங்கள் இந்த இடம் வந்து சவுண்டுக்காக கொஞ்சம் இதை ஃப்ரேம் அட்ஜஸ்ட் பண்ணலான்னா எடிட்டர் உடனே அதை வந்து கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணி கொடுப்பாங்க. ஹீரோவை சொல்ல வேண்டாம், அவர் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி கண்டென்ட் ஓரியன்ட் படங்களாம், அதுவும் ஸ்கிரிப்ட் ஓரியன்டாக படங்களை ரொம்ப செலக்ட் பண்ணி பண்ணுறாரு. அவர் இந்த மாதிரி எல்லா படங்களும் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். Thank you. இன்னும் குறிப்பாக ஒருத்தர் தமன் சார். தமன் வந்து இந்த படத்தில் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கு, சாங்கும் சொல்ல வேணாம். ஒரு படம் வந்து மியூசிக்கலாகவும் எஃபெக்ட்ஸும் கலந்தா எப்படி ஒரு நல்ல இன்புட் வரும் அப்படின்றது இந்த படம் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
வணக்கம். சப்தம் அப்படின்ற படம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தேட்டரில் வரக்கூடிய என்னோடய படம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த படம் சப்தம் அப்படின்ற டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாரர் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது என்ன ஹாரர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஈரம் படத்தில் வந்து தண்ணீர் மூலமாக வந்து ஒரு ஹாரர் வந்து கொடுக்கும்போது ரொம்ப கிரிட்டிக்கலாகவும் சரி கமர்ஷியலாகவும் சரி நல்லா போச்சு அப்படின்னு. ஏன்னா அன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா இல்லாத ஒரு டைம்லேயே எல்லாருமே வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து அந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆச்சு அப்படின்றது எனக்கு கண்கூட என்னால் வந்து உணர முடிஞ்சுது. ஏன்னா அப்போ வந்து அது ஃபோன் கால்ஸாக இருக்கட்டும், மற்றதாக இருக்கட்டும், சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து பப்ளிக்லேருந்து எல்லாருமே இங்கே போகும்போது இங்கே இன்றைக்கி வரைக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு படமாக இருக்குது. இந்த படம் டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஹாரர் அப்படின்னு நான் டிசைட் பண்ணதுக்கப்புறம் சரி ஈரமில் வந்து ஒரு தண்ணீரை பேஸ் பண்ணி பண்ண மாதிரி இதில் ஒரு எதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சவுண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு ஒன்று டிசைட் பண்ணேன். பட் இதில் ஒரு சின்ன ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் எனக்கு என்ன ஒரு ஃபீல் ஆச்சுன்னா, ஈரமில் வந்து வாட்டர் மூலமாக தண்ணீர் மூலமாக ஒரு பேய் கொண்டு வரும்போது அது வந்து ஒரு விஷுவலாக நம்ம வந்து ஈஸியாக நம்ம காமிச்சிடலாம். ஆனால் ஒரு சவுண்ட் மூலமாக, அதாவது கண்ணுக்கு காமிக்காத ஒரு புலப்படாத ஒரு விஷயத்த சவுண்ட் மூலமாக எப்படி வந்து திரையில ஆடியன்ஸ்க்கு வந்து தேட்டரில் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஏன்னா கதை பண்ணுறதுக்கு முன்னாடியே அப்போது ஒரே ஒரு கனெக்டிங் பாயிண்ட் தான், அதாவது எப்படி வந்து நம்ம ஸ்க்ரீனில் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு யோசிக்கும்போது, ஏன்னா இது வந்து ஸ்கிரிப்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இது கடைசியாக நாங்கள் எவ்வளோ உழைப்பு போட்டாலும் அது கடைசியில் தேட்டருக்கு போகும்போது அந்த தேட்டரோட அவுட்புட் வரைக்குமே வந்து இந்த படத்தோட சக்ஸஸ் வந்து நம்பியிருக்கு அப்படின்றது ஒன்று ஆணித்தரமாக வந்து எனக்கு வந்து தெரிஞ்சது ஒரு பாயிண்டில். அப்போ யோசிக்கும் போது ஒரு பாயிண்ட் மட்டும் தான் ரொம்ப தெளிவாக வந்து ஒரு விஷயம் யோசித்தேன். என்னென்னா, எல்லாருமே சில பேர் சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற தேட்டர்ஸ் வந்து சில இது சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்காது, ரொம்ப இதுவாக இருக்கும், அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது அப்படின்ற ஒரு பாயிண்டில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி யோசிக்கும் போது எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் தோணுச்சு. அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து ஒரு டிடிஎஸ் டெமோ போடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு டால்பி டெமோ போடுவாங்க. அந்த ஒரு குவாலிட்டி எந்த தேட்டர்லையுமே வந்து ஒரே மாதிரி ஒரு குவாலிட்டியாக இருக்கும். அந்த குவாலிட்டியை நம்ம படத்தில் வந்து கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு டிசைட் பண்ணது ஒரு பாயிண்ட் தான். அதுக்கு என்னோடய உழைப்பு மட்டும் பத்தாது, அது ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அது சவுண்ட் இன்ஜினியர் உதயகுமார் சார் என்னோட மோஸ்ட் சீனியர், நம்ம வல்லினம் படத்துலேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு பாயிண்டில். அது அப்புறம் எஃபெக்ட்ஸ் சச்சின், அது எல்லாரும் சேர்ந்து, அதுக்கப்புறம் என்னோடய டெக்னீஷியன்ஸ் டிஓபி அருண், எடிட்டர் சாபு, அப்புறம் ரெகுலராக என்னோடய எல்லா படங்களுக்குமே வந்து லிரிக்ஸ் பண்ணுற விவேகா சார், அப்புறம் தமன் மியூசிக் அப்படின்றது எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் சரி ஹாரர் படம் பண்ணியிருக்கோம், இதுக்கும் மற்ற படத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது, ஒரு சினிமா அப்படின்னு மாதிரி யோசிக்கும் போது ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதாவது சினிமான்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஆடியன்ஸை வந்து என்கேஜிங்காக பண்ணுற ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், அதே நேரத்தில் வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த படம் வந்து நம்ம ஏன் பண்ணோம், எதுக்கு பண்ணோம் அப்படின்றது ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு பர்பஸ்ஃபுல் நீடாக இருக்கணும் அப்படின்றது நான் யோசிப்பேன். இன்னொரு சைட், அதாவது ஈரம் வேறு சப்தம் வேறு, ஆனால் அதே ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எமோஷனாக இருக்கட்டும், ஒரு ஸ்டோரியாக ட்ரைவ் பண்ணி கண்டென்ட் ஓரியன்டாக வந்து ட்ரைவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிற விஷயமா இருக்கட்டும், ஒரு ஹாண்டிங்கான எல்லா விஷயங்களும் கரெக்டாக அதோட சரி அளவாக எடுத்துகிட்டு போகிற ஒரு படமாக கொடுத்துருக்கணும்னு நான் நம்புகிறேன் ஒரு பாயிண்டில்.
மெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டெக்னீஷியன்ஸை பற்றி நான் சொல்ல வரணும். டிஓபி அவர் சொன்ன மாதிரி மகாமணி படம் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் என் கூட வந்து ட்ராவல் பண்ணிவிட்டு கேட்டுட்டு சொல்லிட்டு இருந்தார். அப்போ மகாமணி படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ நான் சில விஷயங்கள் வந்து இந்த லைட்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பர்டிகுலராக வந்து ப்ரிசைஸ் பண்ணி சொன்னதுக்கப்புறம் எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து நான் டோன் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அது ஈரமாக இருக்கட்டும், வல்லினமாக இருக்கட்டும், எல்லா படங்களும் வந்து ஒரு டோன் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். இந்த படம் டோன் ஃபிக்ஸ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஆசிலேஷன் இருந்துச்சு. ஏன்னா ஈரம் ப்ளூ டோனு, ஏதோ ஒரு ஹாரர் படம், ஒரு ப்ளூ டோன் கொடுக்க போகிறோம், பட் எந்த விதத்தில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது அப்போது டிஓபி அருண்கிட்ட இருந்து பேசும்போது அப்போ கொஞ்சம் வார்ம் ஆட் பண்ணிக்கலாம் சார் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து சொன்னப்ப அது கேட்டோன்னா வந்து எனக்கு வந்து கரெக்டாக பட்டுச்சு. ஏன்னா ஒரு சின்ன ஒரு கோல்ட் டோன், ஒரு ப்ளூ ஆஸ் வெல் அஸ் வந்து ஒரு வார்ம் டோன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன ஒரு வேரியேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஈரம் படத்துலேருந்து டிஃப்ரென்ஸ் கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு ஒரு பாயிண்டில். அந்த விதத்தில் நிறைய இன்புட்ஸ், ஒரு டைரக்டரோட விஷன் ஆஸ் வெல் அஸ் வந்து இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து அவங்களோட விஷன் ஆஸ் இன்புட்ஸ் எப்பவுமே வந்து ஒரு படத்தில் நான் எதிர்பார்ப்பேன். அது எல்லாமே சேர்ந்து அமைஞ்ச ஒரு படமாகவும் இது அமைஞ்சிருக்கு. Thanks Arun. அதுக்கப்புறம் எடிட்டர் சாபு என் கூட அவர் சொன்ன மாதிரி என்னோட ஈரம் ட்ரெய்லர்லேருந்து ட்ராவல் பண்ணுற ஒருத்தர். எப்பவுமே ஒரு எடிட்டிங்கில் வந்து நான் யோசிப்பேன், ஒரு director cut as well as வந்து ஒரு இன்விசிபிள் கட் அப்படின்றது ரெண்டு விஷயம் வச்சுருப்பேன். ஒரு டைரக்டர் கட் அப்படின்றது நம்ம கரெக்டாக பார்த்துட்டு இந்த ஷாட் இவ்வளோ லென்த்தாக வேணும், இவ்வளோ தான் வேணும் அப்படின்றது டிசைட் பண்ணி கரெக்டாக ப்ரிசைஸ்டாக ஒரு டைரக்டர் ஆஸ் வெல் அஸ் ஒரு எடிட்டர் சேர்ந்து டிசைட் பண்ணுற ஒரு விஷயம். சில இடத்துல ஒரு மொமெண்ட்டில் வந்துட்டு நம்மளுக்கு மைண்டுக்குள்ளே விஷுவல் இருக்கும், அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து டிஃபைன் பண்ணி, அதாவது மைண்டுக்குள்ளே இருக்கும், அதை வந்து விஷுவல் பண்ண தெரியாது, சொல்ல முடியும். ஆனால் அது கரெக்டாக ப்ராப்பராக ஒரு இன்விசிபிள் கட்டாக எடிட்டர்னால மட்டுமே முடிகிற சில விஷயங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது டைரக்டர் தாண்டி. அந்த விஷயங்களை நான் வந்து சாப்பிட்டு சொல்வேன், சப்போஸ் இந்த இடத்துல எனக்கு இந்த ஒரு ஃபீல் வேணும், சம்திங் வந்து ஒரு கிளிச்சஸாக வரும் அப்படின்னு ஒரு விஷயம் எனக்கு தெரியும், சாப்பாடு அவுட்புட் எப்படி வெளில வரும் அப்படின்றது. அந்த விஷயம் பண்ணும்போது அது கரெக்டாக அந்த மேஜிக்கும் அந்தந்த டைமில் வந்து எந்தெந்த இடத்துல வந்து வேணும் அப்படின்றது கரெக்டாக வந்து இன்புட் கொடுத்துருப்பாரு சபு. Thanks தைரியமாக சொல்ல முடியும். அதை வந்து இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம் ஒரு பாயிண்டில். மற்றபடி என்னோடய நெக்ஸ்ட் ஃபைனலாக நான் சொல்கிறது என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து, ஏன்னா என்னோடய முன்னாடி படங்கள் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா பேரையும் நான் சொல்லலாம், எல்லா பேரையும் நான் சொல்கிறது வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் எந்த பேரையும் வந்து ஒரு பேரை கூட மிஸ் பண்ணிடக்கூடாது ஒரு பாயிண்டில். ஸோ அதில் நான் குறிக்கோளாக இருக்கேன். அதுக்கான அவங்களுக்கான ஒரு நன்றியை வந்து நான் கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து படம் ரிலீஸ் டைமில் நான் சொல்லுவேன். ஸோ என்னோடய அசிஸ்டன்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. And final பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு படம் நான் டிஸ்கஷன் லெவல்லேருந்து போகும்போதே வந்து நான் ஒன்று டிசைட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ரிவ்யூஸை பற்றி பரவாயில்லான ஒரு டாக் இருக்குது. அந்த படத்தை வந்து வேண்ட்டு மோசமாக எழுதுறாங்க, வேண்ட்டு இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய டிஸ்கஷன்லேருந்துமே என்னோடய ரிவ்யூஸ் வந்து என் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா எப்படி எழுதுனாலும் சரி, இவங்க எப்படி எழுதுவாங்க, இவங்க எப்படி எழுதுவாங்க, இப்படி எழுதுவாங்க, இது தேட்டரில் எப்படி ரசிப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமோ அது மாதிரி பர்டிகுலர் வந்து ஒவ்வொரு ரிவ்யூவர் வந்துட்டு என்ன எழுதுவாங்க இந்த படத்துக்கு அப்படின்றது படம் டிஸ்கஷன் டைம்லேயும் நான் சும்மா யோசிச்சு பார்ப்பேன். அதேமாதிரி படம் முடிஞ்சு அவுட்புட் எடுத்து ஃபைனல் காப்பி பண்ணதுக்கப்புறம் நான் ஜென்ரலாக ஜாலியாக வந்து பேசுவேன் எடிட்டர் கூட. இது அவங்க வந்து இப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க, அதுக்கு நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்னு சும்மா ஒரு அனலைசிங்காக ஒரு இதுவாக ஒரு ஹியூமராக நான் வந்து எடுத்துகிட்டு அதை கரெக்டாக சென்சிபிளாக யோசிச்சு பண்ணுவேன். ஸோ அந்தளவுக்கு வந்து என்னோட இந்த அளவுக்கு வந்து என்னோடய ரிவ்யூஸும் வந்து என் கூட வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்னை வளர்த்துற ஒரு எப்படி வந்து தியேட்டர் அப்படின்றது என்னை வந்து ஒரு ஸ்கிரிப்டில் வந்து என்னை வளர்த்துருச்சோ அதே மாதிரி என்னோடய ரிவ்யூஸ் அப்படின்றது என்னை வந்து வளர்த்திட்டு இருக்காங்க அப்படின்றத நான் யோசிப்பேன். சென்சிபிளான ரிவ்யூஸ் எல்லாருக்குமே என்னோட ரொம்ப ரொம்ப thanks. இந்த படமும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்கேன் என்னோட பாயிண்டில். ஸோ அந்த விதத்தில் thanks to all reviews. ஏன்னா ஒரு நல்ல படத்தை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது, ஒரு கெட்ட படத்தை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் ஒரு நல்ல படத்தை அது மேலும் பெரிய அளவில் கொண்டு போய் ரீச் பண்ணுறது கண்டிப்பாக பத்திரிகை உங்களுக்கு கையில் இருக்குது. அதனால் thanks a lot. Thank you, thank you.
Thank you so much sir. இருந்தாலும் ஹீல் ஜஸ்ட் அதை வேற மாதிரி பண்ணிடுவாரு. ஒரு லவர் பாயா இருந்தாலும் பண்ணுவாரு. அதே மாதிரி வாரியர்ல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு கேரக்டர் ஒன்று பார்த்தோம், அதுவும் பண்ணுவாரு. Every shade of the character he'll just அழகா சோக் இன் டு it, அது நமக்கு பிடிச்ச மாதிரி டெலிவர் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சப்தம்லையும் நமக்கு பிடித்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாரு அப்படின்னு நாங்கள் நம்புறோம். So few words from you about the film. Aadhi sir, please on to the stage. Thank you.
எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் ஆச்சு பிரசாத் லேப்ல ஸ்டேஜ் மேலே நின்று உங்களோட மீட் பண்றது. அடிக்கடி மீட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. என்னன்னு தெரியல, மேடை ஸ்டேஜ் ஸ்பீச் அப்படின்னாலே கொஞ்சம் உதறும். ஸ்கூல்லேருந்து அப்படிதான். அதுக்கு எனக்கு முன்னாடி பேசுகிற வேற பயங்கரமா பேசிட்டு எமோஷனல் ஆகி சூப்பரா speech sir, very very nice, straight from the heart. சப்தம் இது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கும் போது இந்த மாதிரி சப்தம்னு ஒரு ஹாரர் படம் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்துட்டு, ஏன் மச்சான் எதுக்கு ஹாரர், எதுக்கு, ஏன் எதுக்கு பண்ணக்கூடாது, இல்லை ஹாரர்னாவே வந்துட்டு ஒரு ஒரு டக்குன்னு கொஞ்சம் கம்மியாக பார்க்குற ஒரு கண்ணோட்டம் உண்டு இல்லை, ஸோ அந்த மாதிரி எதுக்கு சூஸ் பண்ணுற அப்படின்னும் போது, அப்போ ஈரமும் ஹாரர் தானே அப்படின்னு, இல்லை இல்லை ஈரம் செம்ம படம், அது ஹாரர் தானே. ஸோ அறிவழகன் சாரோட படம் வந்துட்டு அது ஹாரராக இருந்தாலும் த்ரில்லராக இருந்தாலும் ஆக்ஷன் த்ரில்லராக இருந்தாலும் லவ் த்ரில்லராக இருந்தாலும் எனி திங், கண்டென்ட் கண்டிப்பாக இருக்கும். அது டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ப்ளஸ் ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். கதையில் ஒரு ஆனஸ்டி இருக்கும், ஸ்க்ரீன் பிளேல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் நிறைய வச்சுருப்பாரு. I think every aspect of film making வந்துட்டு சூப்பர் ஃபைனாக இருக்கும். ஸோ எந்த ஜானர்ன்றது முக்கியம் இல்லை, அந்த படத்தை எவ்வளோ ஆனஸ்டியோட எடுக்கிறோன்றது தான் முக்கியம். So I told them, friends கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி படம் கண்டிப்பாக எனக்கு திருப்பியும் வருமா இல்லையான்னு தெரியல. டெக்னிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். That's why I'm gonna be part of that film அப்படின்ட்டு. ஸோ என்னோட கேரக்டர் வந்துட்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர். ஸோ நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. இந்தியாலேயே வந்துட்டு லைசன்ஸ்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க. சயின்டிஃபிக் முறையில் அவங்க வந்து ஸ்பிரிட்ஸோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் ப்ராசஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. அது சார் வந்து ஸ்கிரிப்டிங் ஃபேஸ்லேயே ரிசர்ச் பண்ணி எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணப்ப அதை பற்றி வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு பேய்னா நம்பிக்கையும் இல்லை, பயம் லைட்டாக இருக்குது. இருட்டில் அப்படியே நடந்து போகும்போது லைட்டாக பயம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இல்லைன்னு சொன்னால் தப்பு, பொய் இருக்கும். பட் நம்பிக்கை இல்லை. பட் இந்த படத்தை பற்றி ரிசர்ச் பண்ணி அவர் அமிச்ச அந்த வீடியோஸ், அவர் அமிச்ச அந்த எப்படி அந்த கம்யூனிகேட் பண்ணுற ஒரு விதம் எப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாச்சு. அதாவது கண்டிப்பாக 100% நம்புறேன்னா இல்லை, பட் நாளைக்கு பின்ன யாராவது 100% இது இந்த ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி பேய்ங்கள் இருக்கு, ஸ்பிரிட்ஸ் இருக்கு, எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது I won't be surprised. So I think கண்ணுக்கு தெரியாத கடவுள் மேலே நம்ம அவ்வளோ நம்பிக்கை வச்சு எனக்கு இது நடக்கணும், இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்லாம் வேண்டிக்கிறோம்ல, அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இந்த படத்து மூலியமா எனக்கு வந்தது. இந்த கதை, இந்த படம் ஒர்க் பண்றப்ப இந்த படம் முழுக்க முழுக்க இந்த கேங்கோடது, அவங்களோடது மட்டும்தான். Director, cameraman, editor, art director, sound designer Thaman, இவங்களோட படம் மட்டும்தான். நாளைக்கு படம் பார்க்கும்போது எப்படியும் நீங்க பார்க்க பெட்டர் ஸ்டாண்டர்ட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. I think whole credit goes to them. And படம் பார்த்ததுக்கப்புறம் பேசலாம், நிறைய பேசலாம் சக்ஸஸ் மீட்ல. Thank you.
Thank you, thank you so much sir. So yes, can sir please stay back. நமக்கு வந்து ஒரு சின்ன கொஸ்டின் ஆன்சர் செஷன் இருக்கு. Will yeah director sir will also join with us. இருக்கும் நீங்க பண்றப்ப, because அது எங்களுக்கு ரொம்ப புதிய கதை. இன்ஃபேக்ட் உங்களுக்குமே ஒர்க் பண்ற புதுசா இருந்திருக்கும். ஸோ சப்தம் அப்படின்னு ஒரு சவுண்ட் ஹாரர்ல ஒர்க் பண்றப்போ என்ன மாதிரியான ரிசர்ச் ஒர்க் இதுக்குள்ள இருக்கு சார்?
இது என்னோட ஹாரர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டம் பேஸ் தான் பண்ணுவேன். ரொம்ப வந்து நம்ப முடியாத சில விஷயங்கள்.
அங்க பார்த்து பேசுங்க.
அதாவது சாரி, நம்ப முடியாத சில விஷயங்கள் அப்படின்றது எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. அது ஒரு ஹாரர் அப்படின்றது ஒரு ஃபேண்டசியாக இருந்தாலும், ஒரு பேய் படம் அப்படின்றது ஃபேண்டசியாக இருந்தாலும், ஒரு நம்பக்கூடிய சில விஷயங்களை வச்சு தான் ஒரு கதையை ட்ரைவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகணும்னு நினைப்பேன். அப்படி எனக்கு யோசிக்கும் போது எல்லாருமே படங்கள் வந்து எனக்கு புக்ஸும் டாக்குமெண்ட்ரிஸ் அப்படின்றது தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து அதிகமாக யூஸ் ஆச்சுன்னு நான் சொல்வேன். அதாவது உண்மைக்கு அருகாமையில் இருந்து எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயத்த. ஸோ அப்படி தான் இந்த படத்தில் வந்து நான் ரிசர்ச் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்லுவேன் ஒரு பாயிண்ட்.
ஸோ இது பின்னாடி ஒரு உண்மை சம்பவம் இருக்கா?
இல்லை, உண்மையில பல விஷயங்கள் சேர்ந்த ஃபேக்ட்ஸ் இருக்குல்ல, உண்மை elements இருக்குல்ல, உண்மை எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கதையை பண்ணது தான் இது ஒரு பாயிண்டில்.
Okay, thank you sir.
Sir Arivan sir, பேய் பிசாசுனாலே இங்கே பொதுவாக நிசப்தமான ஏரியாவில் தான் அதிகம் சுழண்டடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் சப்தம் பேர் வச்சுருக்கீங்களே, தமன் இருக்கிறதுனால வச்சிட்டீங்களோ?
இல்லை இல்லை, தமன் அப்படின்றது ஒரு மியூசிக்கான விஷயம். சப்தம் அப்படின்போது ஏன்னா ஒரு ஒரு இடி இடிக்குதுன்னு வைங்க, உங்களுக்கு நமக்கு ஒரு பயம் வருது இல்லை, திடீர்னு வந்து யாராவது நீங்கள் தனி ரூமில் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு கதவு படார்னு எதுவுமே இல்லாமல் சாத்தும் போது ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குல்ல, அந்த ஒரு பயம்தான் இந்த படத்தில் வந்து ஒரு சத்தத்தை வச்சு நான் பண்ணியிருக்கேன் ஒரு பாயிண்டில்.
ஹீரோ சார், ஆதி சார், நீங்கள் ஒரு அழகான ஹீரோயின் வந்து நிக்கி கல்யாணி கல்யாணம் பண்ணீங்க.
Sir.
இந்த நிக்கி கல்ராணி, Okay.
Galrani sir. Galrani.
இந்த படத்தோட பேக்ரவுண்டில் எங்கேயுமே ஹீரோயின் இல்லை. நீங்கள் பேசும்போதும் சரி, டைரக்டர் பேசும்போதும் ஹீரோயின் படத்தில் 3 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரை பற்றியும் பேசல. ஏன் என்னாச்சு ஹீரோயின்? உங்களை ஹீரோயின் யாரோ புறக்கணிக்காங்களா?
இது அதுக்கான படம் கிடையாது சார். ஹீரோக்கே ரெக்கையை போட்டாங்க பாருங்க. இது அந்த ஹீரோ ஹீரோயின் அப்படி பட்ட படமா இருந்தா கண்டிப்பா பண்ணியிருப்பாரு. இந்த கான்செப்டை கன்வே பண்ணணும்னு ஒரு போஸ்டர் டிசைன் சார். அடுத்த படத்துல கண்டிப்பா ஹீரோயினோட.
மெயினாக என்னென்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ரன் லைலா அப்படின்றது வந்து ஒரு அப்போ வந்து எவ்வளோ பெரிய முன்னணி நடிகைகள் இன்றைக்கி வரைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு பாயிண்டில். ஸோ இந்த கதைக்குள்ளே வராங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக வந்துட மாட்டாங்க ஒரு பாயிண்டில். அதாவது அந்த கதைகள் வந்து ஓகே பண்ணி வர்றது அப்படின்றது. ஸோ எத்தனை காட்சிகள் அப்படின்றத விட என்ன மாதிரியான கேரக்டர், எந்த மாதிரியான ஒரு ஆழம் இந்த டெப்த்துக்குள்ளே வந்து அந்த கதைக்குள்ளே இருக்குது அப்படின்றனால தான் உள்ளே வருவாங்க. அப்படி தான் ரெண்டு பேருமே வந்து ஓகே சொல்லி இந்த கதைக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு முதல் முறையாக வந்து சிம்ரன் அவங்களும் சரி, லைலா அவங்களும் சரி, முதல் முறையாக வந்து ஒரு ஃபஸ்ட்டு கான்டாக்டே வந்து இந்த கதை படத்து மூலம் தான். ஆனால் படத்துக்கான முழு உழைப்பையும் வந்து அவங்க வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒரு பாயிண்டில். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அந்த அவுட்புட்டும் பார்த்துட்டாங்க. இன்ன வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வெல்விஷராக இன்ன வரைக்கும் படத்தை வந்து பாராட்டி அதை நல்லா கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஆடியன்ஸ் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்றது ரெண்டு பேரோட என்கரேஜ்மெண்ட்டும் இந்த படத்துக்கு இருக்குது ஒரு பாயிண்டில். ஸோ கரெக்டான டைமில் நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணுவோம் ஒரு பாயிண்டில். அதான்.
சார் ஆதி சார், கல்யாணத்துக்கு முன்னாடி ஈரம்ங்கிற பேய் படத்தில் நடிச்சிங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் சப்தம் பேய் படத்தில் நடிச்சிருக்கீங்க.
சார்.
ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க? அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் படம், கல்யாணத்துக்கு அப்புறம் பேய் படம்.
அதான் சொன்னல சார், கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் மேல நம்பிக்கை இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம்
அமெரிக்கா வந்துருச்சு.
இல்ல சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
சார், டைரக்டர் சார், படம் பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, எல்லாம் நல்லா பிரமாதமாக இருக்குது. இந்த சப்தம்னு அந்த டைட்டில் வந்து பளிச்சுன்னு தெரியுற மாதிரி மக்கள் ரீச் ஆகுற மாதிரி இல்லையே. எழுத்து எழுத்து சொல்கிறேன் சார்.
இல்லை, என்னன்னா இப்போது ஒரு அந்த கேள்வியாக வருது இல்லை ஒரு பாயிண்டில். ஸோ அதுக்காக வந்து நம்மளுக்கு புரியாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து எல்லாமே ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு படம் பண்ணுறோம். அதே நேரத்தில் ஒரு பாயிண்ட் வந்து நம்ம ஒரு க்ரியேட்டிவிட்டி பாயிண்ட் இருக்குல்ல, ஒரு விஷயத்த, அந்த விஷயத்த வந்து அழகாக வந்து சப்தம், இப்போ சில பேர் நோட் பண்ணி சொன்னாங்க, சப்தம்ன்றது அந்த ஃபாண்ட்லேயே வந்து சூப்பராக பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த பாராட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் மக்கள் கீழே உள்ளவங்க வந்து போஸ்டரை பார்த்து.
அல்ல, அந்த இதுக்கு இது கொடுத்து தான் வந்து மதிப்பு கொடுத்து தான் வந்து ஃபஸ்ட்டே சொன்னாங்க எங்களுக்கு படிக்கிறதுக்கு முடியலன்னு. அப்போ தான் ஃபாண்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணோம் நாங்கள். பெருசுனா கொஞ்சம் இன்னும் புரிகிற மாதிரி கொஞ்சம் பண்ணோம் ஒரு பாயிண்டில். அதுக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம் ஒரு பாயிண்டில்.